எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் மந்த் அவேர்னஸ் சீரிஸ் குட்டி ஸ்டோரி பெரிய லெசன் டே 30. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு 28 வயசு பெண்மணி, அவங்களுக்கு வந்து ஆஸ்துமா இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து மெடிகேஷன் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு 6-7 மாதம் ஆச்சு. அப்புறம் நல்லா சரியாயிட்டு அப்படியே வச்சுட்டாங்க வீட்டில். அதுக்கப்புறம் ஒரு 4-5 மாதம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு மாதிரி மூச்சு எடுக்கிறதுல சிரமம், அப்புறம் வீசிங்லாம் வந்திருக்கு. ஸோ என்ன பண்ணாங்க, அந்த இன்ஹேலர் இருக்குல்ல, ஆஸ்துமா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஹேலர் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 3 நாள் 4 நாளாக யூஸ் பண்ணியிருக்காங்க. குறையவே இல்லை, ரொம்ப அதிகமாயிட்டு. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சது அவங்களுக்கு நிமோனியா வந்திருக்கு. ஸோ இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியும்னா, எல்லா ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத்திங் வீசிங் வந்து ஆஸ்துமா இல்லை. அந்த அவங்க பண்ண ஒரு சின்ன தப்புனால ஐசியூவில் அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஒரு வாரம் அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் தான் சரியாச்சு. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன புரிய வருதுன்னா, உங்களுக்கு ஏதாவது சின்னதாக பிரச்சனை வரும்போதே முறையாக டாக்டரை வந்து அட்வைஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது. இந்த மாதிரி எடுக்கும்போது சின்ன பிரச்சனை கூட பெரிய ப்ராப்ளமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் நாளைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி பெரிய லெசனை சந்திக்கலாம். பாய். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.